வணக்கம். குறள் 44. பழியஞ்சி பாத்தூண் உடைத்தாயின் வாழ்க்கை வழியெஞ்சல் எஞ்ஞான்றும் இல. அதாவது பழிக்கு அஞ்சி பாத்தூண் உடைத்தாயின், அதாவது நாம் வருமானம் ஈட்டுவதே பழிக்கு அஞ்சி. பழி அப்படின்னா என்ன அப்படின்னாக்கா வந்து இன்னொருத்தருக்கு வந்து துன்பம் கொடுத்து, அதாவது இன்னொருத்தருக்கு மனவேதனை கொடுத்து நாம் சேர்க்கும் செல்வம் வந்து அதை வந்து பழி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அதற்கு வந்து அஞ்சி நாம் அதை வந்து இதுக்கு உதாரணமாக என்ன சொல்லுவாங்க, அந்த லஞ்சம் ஊழல் அப்படின்லாம் சொல்லுவாங்க, அதை சொல்லலாம். அந்த மாதிரி அதற்கு அஞ்சி அறவழியில் நாம் ஈட்டி இருக்கோமே ஆனால் அந்த அவருடைய வாழ்க்கை தவறான வழியில் ஈட்டாமல் அறவாழ்க்கையில் ஈட்டியிருப்பதே வந்து பழிக்கு அஞ்சி பாத்தூண் உடைத்தாயின் அப்படின்னு அர்த்தம். அவருடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னாக்கா வழி எஞ்சல் எஞ்ஞான்றும் இல்லை அப்படின்னாக்கா அவருடைய வழினாக்கா என்னன்னாக்கா அவருடைய அறவாழ்வு என்பது அவருடைய எந்நாளுமே வந்து மிக சிறப்பாக இருக்கும், எந்நாளுமே வந்து இருக்கும். வழியெஞ்சல்ங்கிறது இருக்கவே இருக்காது. அதாவது வாழ்க்கை சிறப்பாக இருக்குமே தவிர சிறப்பில்லாமல் போகாது என்பதனையே இங்கே குறிப்பிடுகின்றார் திருவள்ளுவர் அவர்கள்.
நன்றி, வாழ்க வளமுடன்.